பிடித்தவர் அதுக்கடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பின் இமயமா எல்லாரும் மனசுலேயே நிற்கிறவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஒருவர்தான் தான் பதினைந்து கோடி தமிழர்களின் இல்லங்களிலும் குடியிருந்து கொண்டிருக்கும் ஒரே மா மனிதராக எப்போதும் திகழ்வார் எப்போதும் திகழ்வார் அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய நான் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் நாங்கள் நாலஞ்சு வருஷம் முன்னாடியே நான்லாம் செத்து போயிட்டோம் எப்போன்னு கேப்டன் உடல்நிலை மிகவும் மோசமாகி அது என்ன ட்ரீட்மெண்ட்டு என்ன எது எங்களுக்கு சொல்லப்படலை அதில் பல மன வருத்தங்கள் இருக்குது அது இங்கே பேசுகிறதுக்கு உண்டு பயனில்லை என்னால் தாங்க முடியல அதெல்லாம் பார்க்க முடியல அந்த மாமனிதருக்கு ஏத்தனை சோதனைகள் வந்ததுன்னு நான் ஆர்கே செல்லமணி அவர்கள் நல்ல ஒரு இதை சொல்லிவிட்டு போனாங்க அதன் தொடர்ச்சியாக புரட்சி கலைஞர் வளாகம் வைக்கிறதுல ஒன்றும் இது இல்லை ஆனால் க நடிகர் சங்கத்தின் தலைவர் பொருளாளர் முக்கியமாக கார்த்திக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் இது ஒரு கருத்தாக நீங்கள் எடுத்துக்கோங்க கடன் வாங்கி ஏதாவது இப்போ கட்டுறதில் என்ன சிக்கல் என்ன எதுன்னு தெரியல இந்த இடத்துல சொல்லணும் மக்கள் அறிய ஏன்னா நம்மெல்லாம் மிகப்பெரிய லெஜெண்டாக இருந்த ஒரு கேப்டன் நான் அவர் தலைவராக இருக்கையில் நடிகர் சங்க தலைவராக இருக்கையில் செயற்குழு உறுப்பினாக இருந்தவன் அந்த பத்திரத்தையெல்லாம் வாங்கி காமிச்சு அந்த அங்கே இது இருக்கும் அங்கே அது என்ன அந்த படம் பார்க்குற இடம் தேட்டர் அங்கே வச்சு செயற்குழு நடந்துகிட்டு இருக்கில்ல அதெல்லாம் காமிச்சு எவ்வளோ ஈடுபாடாக எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க கடை வாங்கி கட்டாமல் அதை ஒரு அவர் பாதையில் விருந்து மாதிரி எப்படி ஒரு படத்தில் ஒரு பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி மொய் விருந்து வச்சு எந்த செலவும் பண்ண வேணாம் அஞ்சு பைசா நடிகர் சங்க செலவு பண்ண வேணாம் எல்லா நடிகர்களும் அந்த வளாகத்தை சுத்தப்படுத்தி அந்த புதர்களையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு சாமியானா போட்டு இந்த பக்கம் சைவ உணவு அந்த பக்கம் அசைவம் போட்டு மொய் விருந்து வச்சு பாக்கு அட்டையில் வெத்தலை பார்க்க வச்சு எல்லா நடிகர்களுக்கும் கூப்பிடுவோம் அவங்க பத்து கோடி அஞ்சு கோடி எவ்வளோ யார் என்ன தர்றாங்களோ டிடியோ செக்கோ வச்சுட்டு போட்டுவோம் பாருங்கள் மிகுந்த வரவேற்பு இருக்குது என்னை தப்பாக எடுத்துக்க வேணாம் அவங்க கேப்டன் அழகாக இலக்கு கீழே தாலியை வச்சுருப்பாங்க அதே பாணியில் அது வேறு ஃபார்மேட்லேயும் பண்ணிக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை எல்லாத்தையும் கூப்பிட்டு ஏன்டா எவனும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஆட்டை போட்டு என்னதையும் பில்டிங் கட்டுறான் நாற்பது பில்டிங் கட்டுறான் நாற்பது மாடி கட்டுறான் ஐம்பது மாடி கட்டுறான் அவன் நம்ம கண்ணு முன்னாடி வந்து கூளை கும்பிடு போட்டோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ட அக்சிடெண்ட்டாக இருந்தோம் பெரிய பில்டராக இருக்கான் நம்ம அதே இடத்துல இருந்துகிட்ருக்கோம் இப்போ கேப்டன்லாம் நடிகர் சங்கம்னா ஒரு பலத்தோட இருந்துச்சு ராணுவ பலத்தோட இருந்துச்சு சாதாரணமா இருந்தார் ஆட்சியாளர்கள் இல்லாட்டி ஒரு ராமேஸ்வர போராட்டம் ட்ரெயின் அங்கே போய் நடத்தி காமிச்சிருக்க முடியும் நெய்வேலி போராட்டம் இங்க குறிப்பிட்டாங்க பேசினவங்க நம்ம அதுக்காக நம்ம ரெண்டு கொம்பு வச்சுட்டு இருக்கணும் அவசியம் இல்லை கதாநாயகர்கள் விஷால் உங்களுக்கு சக்தி இருக்கு நாசர் சார் உங்களுக்கு சக்தி இருக்கு இனி மேலும் நடிகர் சங்கம் ஒரு ராணுவ பலத்தோட மிகப்பெரிய அங்கமா தமிழ்நாட்டில் இருக்கணும் எவனுக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை பார்த்துக்கலாம் எத்தனையோ கோடி போட்டு பணம் எடுக்கணும் தயவு செஞ்சு கடை வாங்காதீங்க ஒரு அதாவது டிரான்ஸ்பரண்டாக இருக்கட்டும் எந்த நடிகர் என்ன கொடுக்குறாங்களோ எங்க என்னங்க இதெல்லாம் ஒரு ஜஜிபி மேட்ருங்க சாதாரண விஷயம் ஒரே வருடத்துக்குள்ளே கட்டப்பெறணும் விசாலதை நிச்சயமாக செய்வார் கார்த்திக் பொருளாளர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான் கூட வாரேன் நீங்கள் செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் ஈகோ பார்த்துட்டுலாம் இருக்க வேதீங்க நடுராத்திரி கூப்பிடுங்க எப்போ கூப்பிட்டாலும் வரோம் எல்லோரும் வருவாங்க இது ஒரு சாதாரண விஷயம் எம்ஜிஆர் நடத்தின மாதிரி அந்த இடத்துல இப்போ இந்த பொங்கல் வச்சு ஒன்றுமே நடக்கலை அந்த இடத்துல நல்ல கட்டடம் கட்டின பிறகு எல்லாத்தையும் பல பலான்னு போட்டு மார்பிள் போட்டுறாதீங்க பொங்கல் வைக்கிறதுக்குலாம் இடம் வச்சுருங்க வருஷம் வருஷம் கேப்டன் பேரில் பொங்கல் விழா நடத்தணும் எல்லா நடிகர்களும் ஊர்ல இருக்காங்களோ எல்லாம் கொண்டாடுறோம் ஜாலியாக கொண்டாடுறோம் சரிங்களா மக்களை நல்லா வாழ வைக்கணும் அதான் கேப்டன் சொன்னது அன்னாரின் ஆன்மா சாந்தியுடைய வாழ்த்துக்கள் பிரார்த்திப்போம் நன்றி நன்றி வணக்கம் இப்பொழுது இயக்குனர் பேரரசு